Hi friends, welcome to our channel. நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி லக்ஷ்மி பாதம் போட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை சூப்பராக பண்ணியாச்சு. இந்த லக்ஷ்மி பாதம் எப்படி வரைஞ்சிருக்கேன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்று அஷ்டமி திதி இல்லையா, நேற்று நடந்த சுவாரஸ்யமான ஒரு ஸ்டோரியை தான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இவங்க கூட நான் என்ன பேசிகிட்ருக்கேன்றதை பின்னாடி இருக்கிற கிளிப்பிங்கில் ஆட் பண்ணுறேன், அதை நீங்கள் பாருங்கள். இவங்க ஏன் என்னை மறித்து இப்படி வம்பு பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நம்ம வீட்டிலேருந்து என்னோடய இன்ஸ்டியூட் போகிறதுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுங்க. டிராஃபிக் அதிகமாக இருந்தால் டுவெண்ட்டி மினிட்ஸ், டிராஃபிக் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா டென் மினிட்ஸ்க்குள்ளே போயிடுவேன். இதோ இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்களே இந்த ஜெய்ஜாண்டிக் பிள்ளையார், இவங்களை வைக்கிறதுக்காக இந்த ஸ்டேஜ் போட்டுட்டு இருந்த அன்றைக்கி போன வாரம் சதுர்த்திக்கு முன்னாடி ஸ்டேஜ் போட்டுட்ருக்கும்போது நான் வந்து இங்கே ஒரு பெரிய பிள்ளையார் வைக்க போகிறாங்க, இவங்கக்கிட்ட நம்மளுடைய ப்ரேயர்லாம் சொல்லணும், நம்ம என்னென்னலாம் திங்க் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த லிஸ்ட்டெல்லாம் எடுத்து அவர்கிட்ட வந்து ஒரு பெரிய பட்டியலாக வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே வண்டியில் வீட்டுக்கு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் நான் டெய்லியும் அந்த வழியாக போயிட்டு வந்துட்டு தான் இருந்தேனே தவிர ஒரு நாள் கூட அவங்கள திரும்பி கூட பார்க்கவே இல்லை. இவரை பற்றி நான் எதுவுமே கண்டுக்கவே இல்லை. நேற்று அஷ்டமி திதி பள்ளிக்கரணையில் இருக்கிற ஈஸ்வரன் கோயில் ரொம்ப நாளாக வேலை நடந்துட்டதுனால க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. நேற்று தான் திறந்து அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதன்கிழமை அன்னைக்கு மாலை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் நம்ம பூஜையில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி வச்சுட்டு நாங்கள் எல்லாருமே அவங்கவுங்க ஒர்க்கை பண்ணுறதுக்கு கிளம்பிட்டோம். எப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணாலுமே கேளக்கிய சித்தரோட மகா மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தாங்க போவேன். எனக்கு நேராக ஒரு கண்ணுக்குட்டி வந்தது நான் பார்க்கவே இல்லைங்க. என் வண்டியை மறைச்சிக்கிட்டு ரொம்ப வம்பு பண்ணிடுச்சு, அது நகரவே இல்லை.
என்னடா ஏ ஆ?
கொஞ்ச நேரம் அவனோட மல்லிக்கட்டு பார்த்தாங்க, அவன் நகர மாதிரியே தெரில. அதுக்கப்புறம் டிக்கிலேருந்து ஃபோன் எடுத்து வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். அங்கேருந்து எல்லாரும் என்னையும் அந்த மாடையுமே பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கண்ணுக்குட்டி என் வண்டியை பார்க்குது, திரும்ப என்ன பார்க்குது, வண்டியை பார்க்குது, என்ன பார்க்குது, நகரவே மாட்டான்ட்டான். இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னு கேட்குறீங்களா? இந்த பிள்ளையாரில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதை நீங்கள் இப்பயே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் பின்னாடி சொல்கிறேன். அப்படியே போய் அந்த பிள்ளையார்கிட்ட நான் என்னென்னலாம் திங்க் பண்ணி வச்சுருந்தனோ எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டு போட்டு சொல்லிவிட்டு, சரி இந்த கண்ணுக்குட்டிக்கு ஏதாவது வாங்கி தரலாம், ரொம்ப பசியோடு இருக்கிறான் போல இருக்குன்னு பக்கத்தில் இருந்த காய்கறி கடையில் போய் அகத்திக்கீரை வாங்கி அதை அவனுக்கு கொடுத்துட்டு இன்ஸ்டியூட்டுக்கு போயிட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. இன்றைக்கி ஃப்ரைடே, இன்றைக்கி கிளாஸ் போகிறேன். அந்த மாடு இந்த ஸ்டாச்சுக்கு பின்னாடி இருக்கிற பிளேஸில் நின்றுட்டு இருந்துச்சு. ஓகே அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் நான் கவனித்தேன், இந்த பிள்ளையார் உட்காந்துருக்காங்க பாருங்கள். நேற்று எடுத்த வீடியோலாம் நான் நோட்டீஸ் பண்ணவே இல்லைங்க, இன்றைக்கி தான் நான் ஃபுல்லாக பார்க்குறேன். இந்த பிள்ளையாரே ஒரு கண்ணுக்குட்டி மேலே உட்காந்துருக்கிற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க.
இந்த ஸ்டேஜ் போடும்போதே இந்த பிள்ளையாரை நான் பார்க்கணுன்னு நினச்சதும், அஷ்டமி அன்னைக்கு சிவனை போய் பார்த்து கும்பிடணும் அப்படின்னு நினச்சதும், இன்றைக்கி ரிஷப வாகனம் வந்து என்னோடய வண்டியை மறைச்சி வம்பு பண்ணி இவரை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி அடம் பண்ணதும், இது எல்லாமே எனக்கு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்ததுங்க. இதில் கேளக்கிய சித்தர் ஏன் இழுக்கிற அப்படின்னு சொன்னால், நான் வரும்போது வீட்டிலேருந்து கிளம்பும்போதே அவருடைய மகாமந்திரம் தான் சொல்லிக்கிட்டே வந்தேன். அந்த இந்த கண்ணுக்குட்டியை பார்த்து வம்பு பண்ண ஆரம்பிக்குதே, என்னாச்சோ தரலையே அப்படின்னு சொல்லி நான் வண்டி விட்டு இறங்கும்போது தான் அவரை வந்து நான் மறந்தனே. அந்த மந்திரத்தையே நான் சொல்கிறத நிறுத்தினேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் அந்த மந்திரத்தை ஒரு செகண்ட் கூட நிறுத்தலை. அதனால தான் நான் இந்த இடத்துல வந்து அவரை பற்றி பதிவு பண்ணுறேன். அந்த இடத்துல பெரிய பெரிய கடை இருக்குது. அது ஒரு பெரிய மெயின் ரோடுன்றனால நிறைய வண்டி போயிட்டு வந்துட்டே தான் இருந்ததுங்க. அங்கே நான் வீடியோ ஷூட் பண்ணும்போதே கண்ணுக்குட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போதுமே நிறைய பேர் என்னையும் மாடையும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அத்தனை பேர் இருக்கும்போது நம்மளையே மறித்து இது வம்பு பண்ணிகிட்ருக்கோ தெரியல. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், கேளக்கிய சித்தர் இருக்காரா இல்லையா? இந்த பிள்ளையார் எவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் பாருங்களேன். பள்ளிக்கரணையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிள்ளையாரை கரைக்கிறதுக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம் இவரை.
உண்மையும் தூய்மையான அன்பும் இருக்கிற இடத்துல தெய்வமும் சரி சித்தர்களும் சரி எப்போவுமே கூட இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுகமே சூழ்க. Thank you friends.